ஹாய், வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்கள் தம்பிகளுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, எங்கன்னா நீங்கள் லைப்ரரியில் படிக்கிறவங்களா இருப்பீங்க, தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுங்க இந்த தகவலை, சரிங்களா? ஏன்னா சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்பு கான்ஸ்டபிள் தேர்வு எழுதுனாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உண்டான முக்கியமான செய்தி. அவங்களுக்கு official answer key வந்து விட்டிருக்காங்க, சரிங்களா? tnsurb கான்ஸ்டபிள் தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு அவங்களுடைய வெப்சைட்டில், அந்த வெப்சைட்டில் tnsurb அந்த வெப்சைட்டில் ஆன்சர் கீ வந்து விட்டுருக்காங்க. யார் யார் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய நண்பர்கள் அல்லது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற நண்பர்கள் கூட இருக்கும், நீங்கள் உங்களுடைய ஆன்சரை வந்து வெப்சைட்டில் tnsurb அதோட வெப்சைட்டில் ஆன்சர் கீ விட்டுருக்காங்க. அல்லது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறோம். நீங்கள் வந்து என்ன ஆன்சர் பண்ணீங்க, எவ்வளோ மார்க் வரும் அப்படிங்கிற விவரத்தை வந்து பார்த்துங்க, சரிங்களா? அதோட நம்மளுடைய சேனலுக்கும் கொஞ்சம் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப், புது புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. அப்பப்போ வரக்கூடிய தகவலை கொஞ்சம் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சரிங்களா? கொஞ்சம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த விஷயத்தை. நிறைய பேர் வேலையில் இருப்பாங்க, பார்க்க முடியாத சூழல் இருக்கும். ஒரு வாட்ஸ்அப்பில் அப்படி ஒரு ஷேர், அவ்வளோதான், அவங்களுக்கு அந்த மெசேஜ் போய் சேர்ந்துடும், சரிங்களா? நன்றி. அடுத்தடுத்த தகவல்களார உங்களை சந்திக்கிறேன். எப்பயுமே மனம் தளராத இருங்க. எந்த சூழல்லையும் இந்த மனம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எவ்வளோ போராட்ட சூழல் வந்தாலும் நீங்கள் மனம் தளராதீங்க, சரிங்களா? ஏன்னா கஷ்டமும் சந்தோஷமும் எப்பயும் நிலையானது கிடையாது. அந்தந்த டைமுக்கு அப்படி அப்படியே மாறிட்டே இருக்கக்கூடியது. ஒரு கொஞ்ச நேரம் இருக்கும், அல்லது ஒரு எவ்வளோ நாள் தான் இருக்கட்டும், டக் டக் டக்குன்னு அது நிலையானது எதுவுமே கிடையாது. அடுத்தடுத்து மாறிக்கணுமே இருக்கிறது தானே. அந்த இடத்துல நிற்காதீங்க, சரிங்களா? கஷ்டத்திலே அப்படியே நிற்காதீங்க, சேஞ்ச் ஆயிரும், சரிங்களா? நீங்கள் சேஞ்ச் பண்ணலனாலும் அதே சேஞ்ச் ஆயிரும். இதுதான் இயற்கையின் நியதி. இந்த தகவலை கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, அவ்வளோதான். நன்றி.